நேற்று நம்ம எல்லாரும் ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகுறதுக்காக புது பென்சில் பாக்ஸும் பவுச்சும் வாங்கினோம்ல, பேசாமல் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஹே, இது நல்ல ஐடியாவாக இருக்கே. நான் என்னோட பவுச்சுக்குள்ள நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டேன். நானும் வச்சுட்டேன். நானும் வச்சுட்டேன். ஓ, இப்போ எல்லாருமே ஐட்டம்ஸ் வச்சுட்டோமா? ஓகே, அப்படின்னா எல்லாருக்கும் எடுத்துட்டாங்க, எல்லாத்தையுமே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நான் என்னோட பவுச் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் என்னோட PENCILBOX எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் எடுத்துட்டு வந்துட்டேன். பூஜா, நீ எடுத்துட்டு வரலையா? அதை எப்படி எடுத்துட்டு வராமல் இருப்பேன், இதோ வந்துட்டேன்ல. ஓகே, இப்போ கடைசியாக மீராக்கோட பாக்ஸ். சூப்பர், இப்போ எல்லார் பாக்ஸையுமே எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாமே ஒன்றா பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்வீட்டி அக்கா பவுச் ஓப்பன் பண்ணி காட்டலாம். அக்கா, உங்கள் பவுச்சையும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓகே, என்னோடது வந்து யூனிகார்ன் பவுச் தான். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் மாதிரி கொடுத்து இதில் வந்து இந்த சீக்வன்ஸ், ஹார்ட் ஷேப் சீக்வன்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி ஷேக் பண்ணும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது வாங்கினேன். ஓகே, இப்போ இந்த சைட் பார்த்தா இந்த மாதிரி இருக்குல்ல, பின்னாடி பார்த்தா ஃபர். இது வந்து ஒரு 2 in 1 பவுச்னே வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல. ஓகே, இப்போ இதுக்கெல்லாம் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? நான் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு யூனிகார்ன் டோனட் எரேசர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டியான யூனிகார்ன் ஹைலைட்டர் வச்சுருக்கேன். இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு குட்டியான பிங்க் கலர் யூனிகார்ன் ஹைலைட்டர். அதுக்கப்புறம் இது வந்து யூனிகார்ன் கிளிட்டர் பென் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லிப்ஸ்டிக் பென். அதுக்கப்புறம் இந்த பென் வந்து நம்ம பொருட்காட்சியில் வாங்கினோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பொருட்காட்சி ஐட்டம்ஸ் ஓப்பனிங்னு. இன்னும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து இந்த பெனில் என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, அவ்வளோதான். இதுதான் நான் என் பவுச்சில் வச்சுருக்க ஐட்டம்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வா அக்கா, உள்ளே இருக்க எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப க்யூட்டாக வச்சுருக்கீங்க அக்கா. Thank you Pooja. Next வந்து நேஹா. நேஹா, இப்போ நீ ஓப்பன் பண்ணு. ஓகே, இதுதான் என்னோட PENCILBOX. இங்கே பார்த்தீங்களா, இந்த PENCILBOX நான் வாங்கினதே இந்த காரணத்துக்காக தான். இதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஷேக் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இதுவும் யூனிகார்ன் டிசைன் தான். ஓகே, இப்போ இதையும் பார்க்கலாம். இதில் வந்து இந்த ஷார்ப்னர் இருக்குது. இதில் இருக்கிற டஸ்ட்லாம் நம்ம இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? நானும் ஸ்வீட்டி வச்சுருக்க மாதிரியே ஒரு யூனிகார்ன் டோனட் எரேசரும் அதுக்கப்புறம் ஒரு யூனிகார்ன் நீடில் பென்சிலும் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பின்னாடி பார்க்கலாமா? பின்னாடியும் இதே யூனிகார்ன் மாடல் தான். பின்னாடி வந்து ஒரே ஒரு யூனிகார்ன் ரீஃபில் பென் மட்டும் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தனால நான் இது வாங்கிட்டேன். ஓகே, அவ்வளோதான். நான் கம்மியான ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் நான் நிறையா ஃபில் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் யார்? ரோசி. ரோசி, இப்போ உன்னோடது ஓப்பன் பண்ணேன். ஆ ஓகேக்கா, நான் என்னோடது ஓப்பன் பண்ணுறேன். என்னோடது வந்து உங்களை மாதிரி யூனிகார்ன் இல்லை, என்னோடது ஃப்ரோசன். இதில் நிறைய பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கூடவே ஒரு காம்பஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தெர்மோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னா செக் பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இந்த சைடு வந்து இது ஓப்பன் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், நான் இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். இதை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த சைடு இருக்கிறது ஓப்பன் ஆயிரும். நம்ம இப்படியே பென்சில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் இருக்கிறது ஓப்பன் பண்ணால் இந்த தெர்மாமீட்டர் வந்து இப்படி வந்து ஆடும். இது வந்து ஆன் ஆகும் தெர்மாமீட்டர். அதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் பண்ணால் உள்ளேருந்து எரேசர் ஸ்டாண்ட் வரும். இதுலேயே ஒரு எரேசரும் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நேஹாக்கோடது மாதிரி ஏன் இதுலேயும் இந்த ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ உள்ள என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? உள்ளே வந்து ஒரு ஃப்ரோசன் பென்சில், அதுக்கப்புறம் கொஞ்சம் பேப்பர் கிளிப்ஸ், ஒரு மர்மைட் எரேசர், அதுக்கப்புறம் ஒரு குட்டியான மினியேச்சர் ஃப்ரோசன் நோட்புக். அவ்வளோதான். இப்போ பின்னாடி பார்க்கலாம். பின்னாடி வந்து ஒரு மர்மைட் பென்னும் அதுக்கப்புறம் ஒரு சில்வர் கலர் டேப்பும் வச்சுருக்கேன். அவ்வளோதான் நான் என் பென்சில் பாக்ஸில் வச்சுருக்கிறது. வா ரோசி, உன்னோடதும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பூஜாவோடதை பார்க்கலாமா? ஆ, ஏன் இதை நான் காட்டுறேன் இருங்க. என் இது வந்து சூப்பரான PENCILBOX. இதில் கேல்குலேட்டர்லாம் இருக்கும் பார்த்தீங்கல்ல? அதுவும் இல்லாமல் இதில் சைடில் எக்ஸ்ட்ராவாக ஒரு பார்ட்டிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களை மாதிரி எனக்கும் ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இதை உடச்சிட்டேன். இந்த பூஜாக்கு வேறு வேலையே இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இதில் கேல்குலேட்டர் இருக்கும். இது எப்படின்னு தெரியுமா? இது இந்த மாதிரி புஷ் பண்ணணும். இந்த சைட் புஷ் பண்ணி இப்படி வச்சிட்டா நமக்கு வெளி பக்கமாக கேல்குலேட்டர் வந்துடும். சூப்பராக ஒர்க் ஆகும் தெரியுமா? இதுக்குள்ளே வந்து நான் ஒரு மல்டி கலர் பென்னும் அதுக்கப்புறம் ரெயின்போ எரேசரும் வச்சுருக்கேன். எப்படி இப்போதைக்கு என் பென்சில் பாக்ஸில் நான் கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு கலர் PENCILBOX, அவ்வளோதான் நான் வச்சுருக்கேன். இனிமே தான் நான் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி ஃபில் பண்ணணும். வாவ், சூப்பராக இருந்துச்சு பூஜா. இப்போ ராகுல், உன்னோடதை ஓப்பன் பண்ணி காமி.
ஏ, என்னோடது ஸ்பேஸ் PENCILBOX. இதை திருப்புனா மேலேருந்து கிளிட்டர்லாம் கீழே விழுகும். பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு? இதுலேயும் வெளியே ஒரு ஷார்ப்னர் இருக்குது. அப்புறம் பூஜா மாதிரியே இதுலேயும் ஒரு பார்ட்டிஷன் இருக்குது. ஓகே, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் ஒரு கன் பென்னும் டாயும் வச்சுருக்கேன். இப்போ நான் பின்னாடி காட்டுறேன். பின்னாடி நான் ஒரு ஸ்கேலும் ஹாட் டாக் எரேசரும் வச்சுருக்கேன்.
ஐ ராகுல் அண்ணா, உங்களோட பாக்ஸ் சூப்பராக இருக்கு. சரி, இப்போ லாஸ்ட்டாக மீராக்கா. ஏ, என்னோட பாக்ஸும் ராகுலோட டைப்லேயே தான். என்ன டிசைன் மட்டும்தான் வேற. என்னோடது யூனிகார்ன் டிசைன். என் இதுலேயும் இந்த மாதிரி நம்ம டேர்ன் பண்ணும்போது அப்படியே மேலேருந்து கிளிட்டர்லாம் சூப்பராக விழுகும். அதுக்கப்புறம் இதுலேயும் ஷார்ப்னர் இருக்குது, பார்ட்டிஷன் இருக்குது. இப்போ நான் இதை ஓப்பன் மட்டும் பண்ணி காட்டுறேன். இது வந்து சூப்பராக நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன் தெரியுமா? இங்கே பார்த்தீங்களா, இதில் நான் ஒரு யூனிகார்ன் நோட் புக் பென்சில் வச்சுருக்கேன். யூனிகார்ன் நோட் புக் பென்சில்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நானும் ஒரு யூனிகார்ன் டோனட் எரேசர் வச்சுருக்கேன். இங்கேயும் டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பின்னாடி காட்டுறேன். பின்னாடி வந்து நான் ஒரே ஒரு யூனிகார்ன் ஸ்கேல் மட்டும் செஞ்சுருக்கேன். இது வந்து நானே செஞ்சது பார்த்தியா? இதில் யூனிகார்ன் ஸ்டிக்கர்ஸ்லாம் நான் வாங்கி அதை ஒட்டியிருக்கேன். இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? இந்த ஸ்கேல் இப்படி விரிச்சா ரொம்ப லாங்காக ஆயிரும். இது 30 சென்டிமீட்டர் ஸ்கேல். இப்படி நம்ம மடக்குனா அது 15 சென்டிமீட்டர் ஆயிரும். ஐ அக்கா, இந்த ஸ்கேல் சூப்பராக இருக்குக்கா. இதுதான் என்னோட PENCILBOX. இன்னைக்கு நம்ம பார்த்த எல்லா பென்சில் பாக்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்கே இருந்த பென்சில் பாக்ஸில் உங்களுக்கு யாரோட PENCILBOX பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.